உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த MUGAVAI TV யை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு விஷயம் நிறைய விருச்சிக ராசியிலிருந்து வரக்கூடிய கேள்விகள் எனக்கு நிறைய மாறிடுச்சு, மாற்றங்கள் வந்துருச்சுன்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க. நிறைய பேருக்கு மாறி இருக்கலாம், அது உண்மையாக இருக்கலாம். நிறைய இன்னும் எங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்கா அப்படின்னா, இன்னும் நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியின் மீது சுமத்தப்படுகின்ற வீண் பழி, ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட அது பெரிய ஒரு இஷ்யூவாயிரும், ஒரு பெரிய விஷயமா காட்டப்படும், சொல்லப்படும். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த சின்ன பிள்ளையிலேயே நிறைய பேர், அது ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவன் மேலே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்க அப்பா அம்மாட்ட நிறைய அடி வாங்கியிருப்பாங்க.
வளர்ந்த பிறகு திருமண வாழ்க்கைன்னு ஒன்றுக்குள்ளே வந்த பிறகு அதற்கப்புறமாவது அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணுமா இல்லையா? அதுலேயும் சிக்கலை ஏற்படுத்துகிறதா அப்படிங்கிறதான் அங்கே ஒரு பெரிய பிரச்சனையே. திருமண வாழ்க்கைக்கு அப்புறம், திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகளை அவங்க சால்வ் பண்ண வேண்டியிருக்கு. திருமணத்துக்கு அப்புறம் என்ன பிரச்சனை? இந்த பார்ட்னர்ஸ், கணவன் மனைவி உறவு என்பதில் சிக்கல் வருது. இந்த கணவன் மனைவி உறவுங்கிறதுல சிக்கல் வருது இல்லையா? அடுத்த கட்டத்தை தாண்டி போறதுக்காக அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சிக்கல் வருது. இது ஈகோவா இல்லை வேண்டுமென்றே இந்த ராசிக்கு வரக்கூடிய சிக்கலா? இதுவும் இங்கே பேசப்படக்கூடிய விஷயமா இருக்கு. காலம் காலமாக இந்த உறவுகளை கட்டி காத்த அமைப்புல இருந்தும் நாம் ஏன் இவ்வளவு பிரச்சனைக்குள்ளாகிறோம்? சரியாக தான் வேலை செய்கிறோம், சரியாக தான் பழகுறோம், உண்மையை தான் பேசுகிறோம், நேர்மையான விஷயத்தை தான் கேட்குறோம், நமக்கு சேர வேண்டிய விஷயத்தை பற்றி தான் அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கோம். ஆனாலும் நம் மீது அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகள் வருவது ஏன்? குழந்தைத்தனமாக இருக்குது சில நேரங்களில். அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ங்கிறது ஒரு பெரிய குழந்தைத்தனமான விஷயமா இருக்குது. ஒரு விஷயத்தில் வேலைக்கு போகிறோம், வேலை பார்க்குறோம், நம்மளோட நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க, நம்ம மட்டும் வேலை பார்க்கல. நம்மை மட்டும் குறிப்பார்த்து நம்பியது ஏதாவது பேசுவாங்க. ஏன் இவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்கெல்லாம் பேசுகிறாங்க, அவங்கெல்லாம் பழகுறாங்க, இருக்காங்க இல்லையா? ஏன் அவங்க மேலே சுமத்தப்படாத குற்றச்சாட்டுகள், அவங்க மேலே பேசப்படாத விஷயங்கள் நம்ம மீது பேசணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? அங்கே வருது. கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள ஏதாவது கேட்டால் கூட, நீ கோபக்காரி, திமிரு பிடிச்சவ, பிரச்சனையை நீ வேணுனே இழுக்கிற, நீ பிரச்சனையோடையே பிறந்தவன், உன்னோட எனக்கு வாழ பிடிக்கல, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது.
சரி, இதை நம்ம அம்மா அப்பாட்ட சொல்லலாம், அண்ணன் தம்பிகிட்ட சொல்லலாம் அப்படின்னாலும் கூட அவர்கள்ட்ட இருந்து வரக்கூடிய பதிலும், நீ சரியா இல்லை, நல்லா இல்லை, நீ சரியான முறையில் இல்லை, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுற, டென்ஷன் ஆகுற, வாழ்க்கைனா இப்படி தான் வாழணும்னு தெரியலை, அனுசரித்து போக தெரியலை, ஒரு குடும்பம்னா அப்படிதாம்மா இருக்கும், அப்படிதாம்மா இருக்கும், அதை சரி பண்ணி போத்தலைன்னா நீ எல்லாம் என்ன வாழ்க்கையில சாதிக்க போற? இந்த பதில் தான் வருது. அப்பா அம்மாவோட சேர்ந்து வரோம், சம்பாரிச்சு கொடுக்குறோம். ஒரு ஆணாக இருந்தால் கூட என்ன சம்பாதித்து கொடுத்தாலும் நீ என்ன சம்பாதிக்கிறாய் அப்படிங்கிற பதில் தான், கேள்விதான் நம்மகிட்ட வருது. நம்மளோடு இருக்கக்கூடியவங்கள் யாராக இருந்தாலும், உடன் பிறந்தவர்களோ அல்லது யாரோ நம்ம வீட்டில் இருந்தாலும், அவர்கள் மீது காட்டக்கூடிய ஒரு பாசம், கரிசனை என்பது நம்ம அப்பா அம்மாட்ட நம்ம வேலை இல்லையே அப்படிங்கிற வருத்தம் நமக்கு இருக்கு. ஒரு விஷயத்தை பற்றி நம்ம போய் சொன்னா கூட அதற்கான மரியாதைகள், மதிப்பு இருக்கிறதானா அங்கே இல்லை. அவமானப்படுத்தப்படுவது போன்று, நம்மை இழிவுபடுத்தப்படுவது போன்று, நம்மளை மதிக்காதது போன்ற ஒரு சூழ்நிலை தான் நமக்கு ஏற்படுது. கடந்து வந்த காலங்களை ஒப்பிட்டு பார்க்கிற போது கண்டிப்பா இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, விருச்சிக ராசியில பிறந்தவங்க மீன ராசியை சேர்ந்தவர்களையோ கடக ராசியை சேர்ந்தவர்களோடையோ திருமண பந்தம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறது. ஒரு 100க்கு 70% நல்லா இருக்காங்க. அதுலேயும் சில தசாபுத்திகளை பொறுத்து, சில விஷயங்களை பொறுத்து சில விஷயங்கள் மாறலாம். அதே நேரத்தில் இந்த தசாபுத்திகள் மாறினாலும் இவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இங்கே அதிகமாக இருந்தாலும் வாழ்க்கையை சரி பண்ணி ஓட்டக்கூடிய பக்குவம் இருக்கு. ஏன்னா விருச்சிகத்துக்கு 5ஆம் இடம்ங்கிறது மீனம், 9ஆம் இடங்கிறது கடகம். அப்ப இந்த விஷயங்கள் இதற்கு நட்பு ராசிகள் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு அனுசரித்து போகுது. ஆனாலும் அந்த சந்திரன் இங்கே நீசமாகுது. ஒரு மனசுக்கு காரகன், பாசத்துக்கு காரக கிரகம், ஒரு தாய்மை உள்ளம் படைத்த சுகபோகமான வாழ்க்கைக்கு காரகரகம் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் நீசமாகறதுனால இந்த விஷயங்கள்லாம் நம்ம அடி வாங்குறோம். அப்பா அம்மாட்ட அந்த போதுமான பாசம் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கு. கணவன்கிட்ட அல்லது மனைவிட்ட நமக்கான மரியாதை, நம்ம மீது ஒரு பாசம், ஒரு ஈர்ப்பு இல்லாத மாதிரி ஒரு தோணுது.
இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க விருச்சிக ராசிக்கு நேர ஏழாம் இடம் என்பது என்ன? விருச்சிக ராசிக்கு நேர ஏழாம் இடம் என்பது என்ன? காலபுருஷனுக்கு 2ஆம் இடம், தனஸ்தானம், சுக்கிரனுடைய வீடு. அப்ப அது பணம். இது 8ஆம் இடம், மாயில் அசிங்கம் அவமானம்ங்கிற இடம் 8. இது பிரச்சனை குடும்பத்தில். பணம்ங்கிற விஷயம் எங்கேயோ இடிக்குது. அப்ப இந்த பணம், வண்டி, வாகனம், ஏதாவது ஒரு சிக்கல் இங்கே வந்து நிற்கிது. கடன் பற்றவே கூடாது. கடன் பட்டா அந்த கடனால் அசிங்கப்படுறது முதல் ராசி இந்த விருச்சிகமாக தான் இருக்கும். நல்லா பேசி, பாசமாக பேசி நல்லா பழகக்கூடியவர்கள் மூலமாக கூட நமக்கு அந்த கடன் கிடைக்கும். திருப்பி கொடுப்பதில் ஒன்று நமக்கு சிக்கல் வரும், அல்லது அவங்க சிக்கலை ஏற்படுத்துவாங்க. விருச்சிகத்தை பொறுத்தளவில் கடன் வாங்குவதில் ரொம்ப கவனம் தேவை. இல்லைன்னா கடனால் வர்ற சிக்கல் நமக்கு முதல்ல நம்மளால் திருப்பி கட்ட முடியாமல் போகும், அல்லது அவங்க நமக்கு ஒரு பெரிய டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அசிங்கம் அவமானம்ங்கிறத நிறைய பட வேண்டியது விருச்சிகத்துக்கு வரும். இப்போ கடனால் இவ்வளவு பிரச்சனைகள் தரக்கூடிய அமைப்பு விருச்சிகத்துக்கு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. கடனாலேயே அசிங்கம், அவமானம், மன அழுத்தம் அதிகமாக இருக்கு. இவங்களுக்கு கொடுத்தவங்க இவங்களை படக்கூடிய டார்ச்சர் பயங்கரமாக இருக்கும். ஆனால் இவங்க கொடுத்தவங்ககிட்ட இவங்க வாங்க முடியாது. கொடுத்ததை வாங்கவும் முடியாது, வாங்கினதை கொடுக்கவும் முடியாது. நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க, நிறைய தொலைச்சிருப்பாங்க. அது உறவுகள் மட்டுமல்ல. ஏன் இந்த உறவுகள் இவங்களுக்கு கூட பிறந்தவங்களே பகையாக வர்றாங்க தெரியுமா? உடன் பிறந்தவர்களே பகையான கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நான். நீங்கள் MUGAVAI TV, Astro TV, RMD, Vallidi ஜோதிடம்னு போய் தேடி பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு அதிகமான வீடியோக்கள் இருக்கும். ஏன் இந்த உடன் பிறந்தவர்கள் மட்டும் இவங்களுக்கு பகையாகவே மாறிடுறாங்க? விருச்சிகத்துக்கு 3ஆம் இடத்த அதிபதி சனி பகை, நமக்கு பின்னாடி பிறந்தவங்க. நமக்கு முன்னாடி பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா புதன் 11ஆம் இடம், அதுவும் பகை. அதனால உடன் பிறந்தவர்களாலேயும் நமக்கு பகைதான் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதுவே சான்று நம்ம ஜாதகத்தில்.
சரி, இது ஏன் எப்போதுமே ஒரு சோகமான நிலை வந்துருச்சுன்னா அழுதுருவாங்க. இவங்க மேல பெரிய குற்றச்சாட்டுகளை உறவுகளே சுமத்தும். நம்ம திருமணம் பண்ணி போன மாமா மாமியாரா இருந்தாலும் சரி, அங்கே போய் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவங்க என்னெல்லாம் நம்ம மேல சொல்ல முடியுமோ அவளையும் அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அது மாமியாரால் மாமனாரால் வரக்கூடிய கடுமைகள் கூட நிதானம் இல்லாமல் இருக்கு. கடுமையான சோகத்தை ஏற்படுத்துற அளவுக்கு இருக்கு, வலிகளை ஏற்படுத்துற அளவுக்கு இருக்கு. இந்த கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்க்குறோம் இல்லையா, இந்த பிள்ளைகளுக்காகவே நம்ம வாழணும். இதுல ஒரு விஷயம், விருச்சிகத்துல ஒரு விஷயம் என்னன்னா, சுயநலம் சாஸ்தி. நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில குடும்பத்திற்காக, குழந்தைகளுக்காக அப்படின்றல ஒரு அக்கறை அதிகம் செலுத்தக்கூடிய ராசினா விருச்சிகம் தான். அதிகமான அக்கறை செலுத்தக்கூடிய ராசி. சில நேரங்களில் இதை நம்ம ஏன் பண்றோம், எதுக்காக பண்றோம்னு தெரியாமையே பண்ணிட்டு சிக்கல மாட்டக்கூடிய ராசி அந்த விருச்சிகம் இதாக தான் இருக்கும். அந்த வகையில நம்ம பார்த்தோம்னாலும் விருச்சிகம் பல நேரங்களில் பல சோதனைகளை கடந்து வருவதற்கு தன்னை தானே தயார்படுத்திக்கும். சில நேரங்களில் வரக்கூடிய அந்த மன வலி, வேதனை, அழுத்தத்தால தனக்கு நெருங்கிய அன்பானவர்களை கூட பகச்சுக்கும். அது ஒரு சில நேரத்தில் விருச்சிகத்துக்கு ஏற்பட்டுறது. நல்ல மனிதர்களை, நல்ல நட்புகளை இழந்துருது, தேவையற்ற நட்புகளை தனக்குள்ள கொண்டு வந்துருது. இதுதான் ஒரு அதில் ஒரு பெரிய சிக்கல். நல்ல நட்புகளை வளர்த்து கொள்வதும் தேவையற்ற நட்புகளை உருவாக்கி கொள்வதிலையும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. இந்த இடமும் நமக்கு அதில் ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்டா இருக்கு. பொதுவாக வாழ்க்கையில நாம் எதை எதையோ சாதிக்கிறோம் இல்லையா இந்த உலகத்துல. அப்போ நம்ம எதையாவது ஒன்று சாதிக்கணுமேங்கிற வெறி விருச்சிகத்துக்கு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய உயர்ந்த பெரிய ஆளுகள்லாம் அந்த விருச்சிகத்துல தான் பிறந்தாங்க. எதுவுமே ஆசைப்படாமல் வாழ்ந்தவர்கள், மனைவி குடும்பம்னு இல்லாமல் வாழ்ந்தவர்கள், இந்த உலகத்துக்காக துறவரம் பூண்டவர்கள், இப்படி நிறைய பேர் சொல்லலாம். என்ன இப்படி சொல்றீங்களே? அது காலபுருஷனுக்கு 8ஆம் இடம், ஒரு மர்மமான இடம், மர்மத்தின் அடையாளம், பிரசவ அறைன்னு சொல்லுவோம், ஆயில் குறிக்கக்கூடிய இடம் சொல்லுவோம், ஆயுதங்கள் தாங்கி இருக்கக்கூடிய குடம்னு சொல்லுவாங்க. அவ்வளவு அளப்பரியமான விஷயங்கள் எல்லாமே விருச்சிகத்துக்குள்ள தான் இருக்கும்.
விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல நீங்க என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வெறியோடு இருந்தீங்கன்னா சாதிச்சிருவீங்க. நிறைய பேர் இருக்காங்க, கலெக்டரா இருக்காங்க, நீதிபதிகளா இருக்காங்க, பெரிய பதவிகள் எல்லாம் விருச்சிகம் இருக்காங்க. ஆனா மற்ற ராசிகளுக்கு இல்லாத அளவிற்கு ஒரு மன அழுத்தமும் மனபாரமும் விருச்சிகத்திற்கு உண்டு அப்படிங்கிறத எந்த காலத்திலையும் மறுக்க முடியாது. அப்பேற்பட்ட சூழ்நிலையும் விருச்சிகத்துக்கு கண்டிப்பா இருக்கு. அப்ப நாம இதை என்ன செய்யலாம், எப்படி இதை தாண்டி போகலாம்னு நம்ம யோசிக்கலாம். காலத்தின் கட்டாயம் ஒரு சேர சில பிரச்சனைகளை அனுபவிச்சு தான் ஆக வேண்டியிருக்கு. காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி சுகஸ்தானம்ங்கிற விஷயத்துல மன அழுத்தம் மனபாரத்தை தந்தாலும் நிறைய பேர் இப்ப சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பசங்கள்லாம் இப்ப நான் சம்பாதிக்கிறேன் சார், தொழில் பண்றேன் சார், வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு, திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையெல்லாம் ஓரளவுக்கு நிறைய மாறிடுச்சு அப்படின்னு சொல்றவங்களை கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் இந்த கணவனோட சேர்ந்துட்டேன், மனைவியோட சேர்ந்துட்டேன். இதைத்தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஜோதிடர் அப்படிங்கிற முறையில பிரச்சனையோடு வாழக்கூடியவர்கள் அந்த பிரச்சனையை தாண்டி சேர்ந்துட்டாங்கன்னா மகிழ்ச்சி தான். பிரச்சனையோடு வாழக்கூடியவங்க மகிழ்ச்சியான இடத்தை நோக்கி போயிட்டாங்கன்னா சந்தோஷம்தான். பொருளாதாரத்தில் அடிவானவங்க பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு சிறப்பான நிலைக்கு வந்துட்டாங்கன்னா சந்தோஷம்தான். அதைத்தான் ஒரு ஜோதிடராக இருக்கக்கூடிய நாம் எதிர்பார்க்கிறோம். அதற்காகத்தான் நம்ம இவ்வளவு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம். ஜோதிடம் என்பது பொய் அல்ல. அந்த ஜோதிடத்தை பார்க்கக்கூடிய விதத்துல ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அடங்கியிருக்கு. அப்படி பார்க்கிற போது மன அழுத்தங்களை தாங்கி இருக்கக்கூடிய ராசியாக, தேவையற்ற வீண் பழிகளை சுமக்கக்கூடிய ராசியாக இருப்பதற்கு காரணம் என்ன? தேவையற்றவர்களுக்கு ஜாமீன் ஏத்துட்டு போறது. விசாக நட்சத்திரம்லாம் ஐயோ கஷ்டப்படுறானே அவனுக்கு ஏதாவது பண்ணுவோமேன்னு நினைக்கும். இப்படி எதையாவது ஒரு இதுல பண்ணி நம்ம அதை பண்ணிடலாம் இதை பண்ணலாம் நினைச்சு போய் மாட்டிக்கும். அனுசம் எந்த நேரத்திலும் எங்கே தப்பு நடந்தாலும் எதிர்த்து பேசும், எதிர்த்து கேட்கும். அது சரியா தவறான்னு இல்லை, நேர எதிர்த்து வாதாடும். வாதாடக்கூடிய நிலையினால இந்த நட்சத்திரம் கோபக்கார நட்சத்திரம், கோபக்காரி அப்படி இப்படின்னு சொல்லி பேசக்கூடிய வாய்ப்புகளை சுமந்துட்டு வீண் பழிகளையும் வீண் பிரச்சனைகளையும் ஏற்றுக்கிற வேண்டியிருக்கு. இந்த காதல் ரசனை அப்படிங்கிறது கண்டிப்பாக இதில் இருக்கும். ஏன்னா காதலை குறிக்கக்கூடிய புதனுடைய நட்சத்திரம் இங்கே இருக்கு.
பெருமையை தான் தாங்கிற ஒரு விட்டு கொடுக்காம இருக்கக்கூடிய குருவோட நட்சத்திரம் இங்கே இருக்கு. கேட்டை இருக்கு, 11 நட்சத்திரம். தாங்கிற ஒரு ஆணவம், தான் இப்படிதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கர்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய விசாக நட்சத்திரம் இங்கே இருக்கு. எதையும் நேருக்கு நேராக பேசி சண்டை போடக்கூடிய சனியோட நட்சத்திரம் இங்கே இருக்கு. காதலால், தற்பெருமையால், அதே நேரத்தில் எதையும் நேர எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய விஷயங்களால் நிறைய அசிங்கங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், கடன், பொருளாதார நெருக்கடி, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அப்பா அம்மாவோட பிரச்சனை, இழப்புகள் ஏராளம், பொருளாதார இழப்புகள். அதே மாதிரி நான் எங்கள் அம்மாவை இழந்துட்டேன், அப்பா இழந்துட்டேன், கணவனை இழந்துட்டேன், உறவுகளை இழந்துட்டேன், தனிமரமாக நின்னேன், ஃப்ரெண்டெல்லாம் ஏமாத்திட்டாங்க, என்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னா ஒருத்தன் அவன் என்கிட்ட இருக்கலாம் அப்படின்னு போயிட்டான். என்ன ஒருத்தி உயிராக காதலிக்கிறேன்னு சொன்னால் அவன் என்னை ஏமாத்திட்டு போயிட்டா. இப்படி நிறைய ஏமாற்றங்களும் வலிகளும் வேதனைகளும் கணக்கில் அடங்காத விஷயத்தை சந்தித்ததுன்னா அது விருச்சிகம்தான். அதையும் தாண்டி விருச்சிகம் வெற்றி நடை போடக்கூடிய காலங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஒரு விஷயத்துல நீங்க ஒரு முடிவுக்கு வந்துடணும். விருச்சிகத்தை பொறுத்தளவுல இதை இழந்துட்டோம், ரைட், இன்னும் நமக்கு சரியாகும். எல்லாத்தையுமே பிடிச்சி வைக்க முடியாது. ஏதாவது ஒன்றை இழந்தா தான் இன்னொன்று பெருசாக கிடைக்கும். அந்த இழப்பை பற்றியே நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னா அடுத்த ஸ்டெப்பு நம்ம போகவே முடியாது. அப்படிதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஏதாவது ஒரு வகையில் ஒரு இழப்பை கொடுத்தானே தீருது. கண்டிப்பாக விருச்சிகத்தை பொறுத்தளவில் நாம் வீட்டில் கும்பிடக்கூடிய இஷ்ட தெய்வம்னு ஒரு தெய்வம் இருக்கும். அது பெண் தெய்வமாக இருக்கலாம். அது கண்டிப்பாக அந்த விருச்சிக ராசியை காப்பாற்றும். நான் அடிக்கடி சொல்லுவேன், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய தனம், பொருளாதாரம், குடும்பம், குலதெய்வம் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புக்கு திருச்செந்தூர் தான் சிறப்புன்னு சொல்லுவேன் அடிக்கடி. திருச்செந்தூர் போய் வர்றது ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும். கார், பங்களா, வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகம், வண்டி, வாகனம் எல்லா பாக்கியத்தையும் அனுபவிக்கக்கூடிய பக்குவம் விருச்சிகத்திற்கு உண்டு. இதை விருச்சிக ராசி மறுக்கிறதா அல்ல ஏற்பதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு இல்லையா, அதற்கான காரணம் இல்லையாலாம் எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா விருச்சிகம் இந்த கர்மாவை அனுபவிச்சுட்டு அடுத்து அனுபவிக்கிறதுக்கான கர்மா இல்லாம தொலைச்சிட்டு போயிடும். அடுத்த பிறவிகள் என்பது அவங்களுக்கு அனுபவிக்க எதுவுமே இருக்காது.
இந்த பிறவியிலேயே எல்லா பிரச்சனைக்கான முடிவுகளை தீர்வு செய்து விட்டு போறதுதான் இந்த விருச்சிகம். அதனால விருச்சிகம் வாழ்க்கையினுடைய லட்சியத்தை நோக்கி, வாழ்வாதாரத்தினுடைய செயல்பாட்டை நோக்கி அதனுடைய பயணத்தை கொண்டு போகணுமே தவிர, முன்னாடி நடந்த விஷயத்தை பற்றி, இழந்த விஷயங்களை பற்றி, இழப்புகளை பற்றி திரும்ப திரும்ப சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அடுத்த காலகட்டத்துக்கு போக முடியாது. காலத்தின் கொடுமையால் நாம் நிறைய விஷயங்களை சந்திச்சிருக்கோம், நிறைய பிரச்சனை சந்திச்சிருக்கோம். அதையெல்லாம் அப்படியே விட்டுருங்க. இனி நடக்கக்கூடிய காலங்களில் நம்ம லைஃபு, வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நோக்கி பயணம் பண்ணுங்க, சிறப்பாகவே இருக்கும். யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, யாரோ ஒருத்தர் செஞ்சாங்கிறதெல்லாம் விட்டுட்டு குடும்ப வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்பு நோக்கி நம்ம பயணிக்கங்கிற ஒரே ஒரு பயணத்தை மட்டும் நினச்சிட்டு நம்ம போனோம் அப்படின்னா ஜெயிச்சிருவோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, பொருளாதார வளர்ச்சி இருக்குது. இந்த பௌர்ணமிக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு பெண் தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. மன அழுத்தம் குறைஞ்சிரும், மன பாரம் குறைஞ்சிரும். பிள்ளைகளால் பெருமையும் பேரும் அடையக்கூடிய ராசினா அது விருச்சிகமாக தான் இருக்கும். உங்கள் குழந்தைகள் காலம், உங்கள் பேரம்பேத்தி காலம் சிறப்பாக இருக்கும். பேரம்பேத்தி காலத்தில் பெருமையும் அந்தஸ்தும் நம்மை வந்து சேரும். அந்த இறைவனுடைய அருளால் எல்லா பாக்கியமும் பெறக்கூடிய தன்மையை விருச்சிகத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என கூறி, நிறைய பேசுகிறதுக்கு டைம்ல நினைக்கிறேன். ஒரு மணி நேரம் கூட பேசலாம் அப்படின்னு தான் நினைக்கிறதுனா டைமிங் இல்லாதனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வெளியாக வேண்டியிருக்கு. அடுத்த ஒரு இடத்துக்கு வேறு போக வேண்டியிருக்கு. நன்றி, வாழ்த்துக்கள். ஜாதகம் பார்க்கணும் விரும்பக்கூடியவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். 95 97 35 41 37. WhatsApp number 95 97 35 41 37. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.